இதனால் நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வி எழுந்தது. அது மட்டுமல்ல, 2015 வெள்ளம் சூழ்ந்த போது என்ன நிலை இருந்தது என்றால் 85% நீர்நிலைகளின் நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டு 100% இருந்த நீர்நிலைகள் 15% சுருக்கப்பட்டு விட்டது என்று ஆய்வின் முடிவிலே தெரியப்படுத்தப்பட்டது. அதற்கு பின்பும் இந்த இட ஆக்கிரமிப்புகள் தடுக்கப்பட்டதா என்றால் இல்லை. ஊழலுக்கு இடம் கொடுத்து இத்தகைய இடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏரிக்குள்ளே வீடு கட்டினால் வீடு ஏரியாக மாறிக்கொண்டிருக்கிறது. அதுதான் இப்ப பிரச்சனையாக இருக்கிறது. குளங்களுக்குள் வீடு கட்டினால் குளங்களை வீடுகளாக மாறிக்கொண்டிருக்கிறது, வீடுகளை குளங்களாக மாறிக்கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு தெளிவான நடைமுறை இல்லை என்றால் வருங்காலத்தில் சின்ன மழைக்கு கூட மக்கள் தத்தளிக்க வேண்டிய ஒரு அபாயகரமான சூழ்நிலை வந்துவிடும் என்பது எனது கருத்து.
இன்னும் அத்திப்பட்டு புதுநகர் இந்த பகுதியிலலாம், அதாவது லோ லைன் ஏரியாவில் எந்த ஒரு மீட்பு பணியும் மழை வெள்ளத்தை அகற்ற எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னு மக்கள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் சொல்ல வரீங்க?
தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏனென்றால் தாழ்வான பகுதிகள் இதைவிட மிக மோசமாக மூழ்கடிக்கப்பட்டு இருக்கிறது. மக்கள் மிக அபாயகரமான சூழ்நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நோய்கள் தொத்தும் அபாயம் இருந்து கொண்டிருக்கிறது. படகுகளில் சென்றுதான் சில இடங்களில் மக்களை காப்பாற்ற வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. அதனால் உடனே இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும். இன்னொன்று, உள்ளாட்சி பிரதிநிதிகளே இல்லாமல் இருப்பதும் ஒரு மிகப்பெரிய மோசமான ஒரு சூழ்நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. இன்று காவல்துறையினர் பாவம் அவர்கள் இறங்கி அவர்களால் முடிந்தவற்றை உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள், பாராட்டுகள். ஆனால் அதே நேரத்தில் எந்தெந்த இடங்களில் உள்ளாட்சி பிரதிநிதிகள் இருந்து செய்ய வேண்டுமோ அவை முற்றிலும் செய்ய முடியாமல் இருப்பதற்கு உள்ளாட்சி பிரதிநிதிகளை இல்லாமல் நெடுங்காலம் தமிழகம் நடைமுறைப்படுத்த அரசாங்கம் நடத்தி கொண்டிருப்பதும் ஒரு காரணமாக இருக்கக்கூடும். அதனால உள்ளாட்சி தேர்தலை உள்ளாட்சி பிரதிநிதிகள் உடனே தேர்ந்தெடுக்கும்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எனது கருத்தாக இருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் எந்த குறைபாடுகளுக்காக உள்ளாட்சி தேர்தல் ஒத்தி போனதோ அந்த குறைபாடுகளை உடனே நிவர்த்தி செய்து உள்ளாட்சி தேர்தலை நடத்த வேண்டும் என்பதும்.
ராதா கவர் விடாத ராதா, தூக்கு ராதா, கேமரா வழி தூக்கு ராதா, தூக்கு, நல்லா தூக்கு.
இன்னொருத்தருமா இன்னொருத்தருமா இன்னொருத்தருமா.
தள்ளிங்க தள்ளி தள்ளிங்க.
திரும்பி திரும்பி நின்று வாங்க தம்பி. தம்பி இங்க பாருடா.
எடுத்துட்டீங்களா?
ஆ சார், மேடம் எத்தனை பாயிண்ட் சார்?
தண்ணி ஓடின மாதிரி எடுத்தால் தான் அது ஓடின மாதிரி தெரியும். போட்டாவில்.